இவங்க ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழ்நாட்டில் இருபத்தி ஆறு மணல் குவாரிகளை அனுமதி கொடுத்திருக்கின்றார்கள். இருபத்தி ஆறு அதிகமா அதுல கொள்ளிடத்துல தான் எட்டு. இந்த கொள்ளிடத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாலு கிலோமீட்டர்லயும் ஒரு மணல் குவாரி அமைக்க அங்க அமைச்சிருக்கிறாங்க, ஒவ்வொரு நாலு கிலோமீட்டர்லயும். அதனாலதான் இதுல தடுப்பணை கட்டுவதற்கு தயங்கி கொண்டிருக்கின்றார்கள். திமுக என்றால் பணத்தை கொள்ளடிக்க அவர்கள், அது மட்டும்தான் அவருடைய நோக்கம். மக்களை பற்றியோ விவசாயத்தை பற்றியோ விவசாயிகளை பற்றியோ விவசாய நிலத்தை பற்றியோ அவங்களுக்கு கவலை இல்லை. அதே போன்று இங்க இந்த பகுதியில் பெட்ரோகெமிக்கல் மண்டலம் இது வரும். திமுக அரசு, கடந்த அரசு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு அப்போ பெட்ரோ கெமிக்கல் மண்டலம் நாகார்ஜுனா அந்த கெமிக்கல் நிறுவனத்தில் அவங்க கொடுத்து கொடுத்து அனுமதி கொடுத்தாங்க. அதன் பிறகு நான் ஊர் ஊரா போயிட்டு பிரச்சாரம் பண்ணி துண்டு பிரசுரம் கொடுத்து போராட்டம் போட்டு இப்ப அந்த திட்டத்தை ரத்து பண்ணிருக்கிறாங்க. ஆக திமுக இந்த மக்களையும் மண்ணையும் அழிக்கிறதுல முதன்மை கட்சி திமுக. அதற்கு நீங்கள் மக்கள் நீங்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். தேர்தல் வருது, தேர்தல் நேரத்தில் மறுபடியும் திமுக கொண்டு வந்துட போறீங்க. கொண்டு வந்துட்டீங்கன்னா இங்க இருந்து நீங்க அகதிகளா நீங்க போயிடணும், வாழ முடியாது. குடிக்கிறது விவசாயத்தை விட்டுடுங்க, குடிக்கிறது தண்ணி கிடையாது. அங்க போட் எடுத்துட்டீங்க, திருப்ப மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வந்தாங்கன்னா ஆள் ஆளு போட்டு வாங்கிங்க, போட்டு உள்ள அங்கேயே ஊருக்கு போய் சேர்ந்துருங்க, ஏதாவது ஊருக்கு கிளம்பிடு. ஆனா அந்த நிலை வராது. திமுக மறுபடியும் வரப்போறது கிடையாது, உறுதியா வரப்போறது கிடையாது. அதெல்லாம் அது மக்கள் எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. நீங்க தெளிவா இருங்க. தேர்தல் நேரத்துல பண மூட்டை எடுத்துட்டு வருவானுங்க, ஆயிரம் கொடுக்குறேன், ரெண்டாயிரம் கொடுக்குறேன், மூவாயிரம் கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கிட்டு பண்ணுவாங்க. அது ஏமாந்துட போறீங்க. ஏன்னா இங்க ஏன்னா இங்க இருப்பது முக்கியமான உங்களுடைய பிரச்சனை இது. அதுக்கு நான் மட்டும் தான் வந்திருக்கிறேன். இது வரைக்கும் எந்த அரசியல் தலைவராவது இந்த பகுதியில் வந்திருக்காங்களா? யாரும் வரல. நான் மூணாவது முறை வந்திருக்கிறேன். சம்பந்தமா மூன்று கடிதங்களை எழுதியிருக்கிறேன், ரெண்டு அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறேன். ஏதோ சும்மா விளம்பரத்துக்காக நான் வரல, நான் உணர்வுபூர்வமா நான் வருகை தந்திருக்கிறேன். உண்மையா நான் வந்திருக்கிறேன், உணர்வுபூர்வமா வந்திருக்கிறேன். நான் எத்தனை follow up follow up follow up follow up செஞ்சு முதலமைச்சர் கிட்ட இந்த பிரச்சனையை எடுத்துட்டு இப்போ இன்னைக்கு ஆய்வு நடத்தி அதுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யணும். அந்த அளவுக்கு வந்திருக்குதுன்னா அதுக்கு காரணம் யாருன்னா பாட்டாளி மக்கள் கட்சியும் இந்த anbumani ramadoss தான் காரணம். இது நான் பெருமையா நான் சொல்லல, இது என்னோட கடமையா நான் பாக்குறேன். நான்.